உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் எல்லாருமே viduthalai படத்தின் இரண்டாவது பாகம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல vijay sethupathi நடிச்ச vathiyar அப்படிங்கிற கதாபாத்திரம் புலவர் கலியபெருமாளோட வாழ்க்கை வரலாற்றை ஒட்டி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த படத்துல புலவர் கலியபெருமாளை பத்தி ஒரு சில தகவல்களை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவரோட முழு வாழ்க்கை வரலாற்றையும் அந்த படத்துல அவங்களால சொல்ல முடியாது. எனவே புலவர் கலியபெருமாளின் மறைக்கப்பட்ட வாழ்க்கை வரலாற்றை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம தமிழர்கள்கிட்ட இருந்து ஏன் அவரோட வரலாறு முழுமையா மறைக்கப்படுது, தமிழ் சமூகத்துக்கு அவரோட பங்களிப்பு என்ன, அவரோட போராட்டங்கள் என்ன அப்படிங்கறத பத்தியும் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே விறுவிறுப்பா இருக்க போற இந்த பதிவை கண்டிப்பா முழுமையா பாருங்க.
சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
அது 1924ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டம் பெண்ணடம் பக்கத்துல இருக்கிற சவுந்தர சோழபுரம்ங்கிற கிராமத்துல இருக்க அஞ்சலை குஞ்சான் தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கு kaliyaperumal அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சின்ன வயசுலயே கலியபெருமாளோட அம்மா இறந்து போக ஊராரின் அரவணைப்புல வளர்ந்து தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சு அதன் பிறகு கல்லூரி படிப்புக்காக மயிலத்துல இருக்க சிவஞான பாலையா சுவாமிகளின் கல்லூரியில சேர்றாரு. ஆனா அங்க இருந்த சில விதிகளை பின்பற்ற முடியாம அங்க இருந்து வெளியே வந்து திருவையாத்துல இருக்கிற கல்லூரியில சேர்றாரு. ஆனா அங்கேயும் பார்ப்பன மாணவர்களுக்கு ஒரு விதி, மற்றவர்களுக்கு ஒரு விதி அப்படின்னு இருந்ததை பார்த்து வெகுண்டெழுந்து அதற்கு எதிராக போராடினாரு kaliyaperumal. அப்போ சாதிய ஒழிப்புல தீவிரமா போராடியதா ஈவேரா தன்னை காட்டிக்கொண்டதால அவரை பின்பற்றி புத்துலக சிற்பகம் அப்படிங்கிற மாணவர் அமைப்பை ஏற்படுத்தி அந்த கல்லூரி விடுதியில இருந்த சாதிய வேற்றுமைகளை ஒழிச்சாரு மாணவரான kaliyaperumal. இப்படி தன்னோட கல்லூரி காலத்திலேயே போராட்ட வாழ்வை தொடங்கிய kaliyaperumal 1949 பொன்பரப்பில் இருக்கிற ஒரு உயர்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியரா சேர்றாரு. சில மாதங்கள்லயே வாலாம்பாள் அப்படிங்கிறவங்கள தமிழ் முறைப்படி திருமணமும் செஞ்சுக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் வள்ளுவன், சோழ நம்பியார், தமிழரசி, கண்ணகி, அஞ்சுகம் அப்படின்னு 5 குழந்தைகள் பிறந்தாங்க. கல்லூரி நாட்கள்ல இருந்தே அவருக்குள்ள இருந்த போராட்ட குணத்தால சமூகத்தில் நிலவிய சாதிய வர்க்க பேதங்களை பார்த்து வெகுண்டெழுந்தாரு. இதனால பல போராட்டங்களை நடத்தவும் ஆரம்பிச்சாரு. இப்படி போராடுறதுக்கு தன்னோட ஆசிரியர் வேலை இடையூறா இருப்பதால அதை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்காக வீதியில இறங்கி இன்னும் தீவிரமா போராட ஆரம்பிச்சாரு kaliyaperumal. இந்த நிலையில தான் அப்போதைய ஈவேராவின் சுயமரியாதை இயக்கத்தை விட கம்யூனிஸ்ட் கட்சியின் சித்தாந்தங்கள் மிகவும் வலுவானதாகவும் சாதிய வர்க்க விடுதலைக்கு இட்டு செல்லும் வகையில இருந்ததாலையும் தன்னை பொது உடைமை கட்சியில இணைச்சுக்கிறாரு. இதுக்கு மிக முக்கிய காரணம் அன்றைய பெரியாரிய இயக்கங்கள் சாதிய ஒழிப்பை பெயரளவுல தான் செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது பிராமணிய ஒழிப்பா தான் இருந்ததே தவிர மற்ற சாதிகளுக்கு இடையே இருந்த வேறுபாடுகளை களைய அவங்க எந்தவித போராட்டத்தையும் நடத்தல. குறிப்பா தமிழ்நாட்டில் இருந்த பண்ணையார்களுக்கு எதிராக அன்றைய பெரியாரிய இயக்கங்கள் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
அதுக்கு மிக முக்கிய காரணம் அன்றைய காலகட்டத்தில் பண்ணையாரா இருந்தது எல்லாமே தமிழர் அல்லாதவர்கள் தான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவங்க தான். இதனால தான் கீழ்வெண்மணி படுகொலைக்கு மிக முக்கிய காரணமா இருந்த கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு எதிராக ஈவேரா எந்தவித கண்டனத்தையும் தெரிவிக்கல. இப்படி தன்னை பொது உடைமை இயக்கத்துல இணைச்சுக்கிட்ட பிறகு வட தமிழகத்துல இருந்த இரட்டை குவளை முறை, முடிதிருத்தும் கடைகள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் அனுமதிக்காம இருந்தது போன்றவற்றுக்கு எதிராக போராடி வெற்றியும் பெற்றாரு. அந்த பகுதியில் வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை கண்டிச்சு போராடி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா நின்னாரு kaliyaperumal. அந்த காலத்துல பெரும்பாலான நிலங்கள் பண்ணையார்கள் கிட்டே இருந்தது. இதனால பெரும்பாலான தமிழர்கள் பண்ணை அடிமைகளா வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க. இதை எதிர்த்து நில உச்சவரம்பு சட்டம், அதாவது ஒரு நபர் குறிப்பிட்ட அளவுக்கு மேல நிலம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர கோரி தமிழ்நாடு முழுவதும் பொது உடைமை கட்சியினர் போராட்டங்களை நடத்தினாங்க. இப்படி போராடியதற்காக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதுல கலியபெருமாளும் ஒருத்தர். இப்படி கைது செய்யப்பட்ட பலர் இனிமே இந்த மாதிரி போராட மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தாங்க. ஆனா புலவர் கலியபெருமாளோட மனைவியோ மத்தவங்க மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. இதனால தன்னோட தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் சிறையில இருந்துட்டு அதன் பிறகுதான் வெளியே வந்தாரு kaliyaperumal. இதுல இருந்து புலவரோட போராட்டத்துக்கு அவங்களோட மனைவி எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்படி வெறும் போராளியா இருந்தா மட்டும் பத்தாது, அதிகாரமும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு 1962 நடந்த சட்டசபை தேர்தலில் விருதாச்சலம் தொகுதியில கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பா போட்டியிடுறாரு kaliyaperumal. ஆனா மக்களுக்காக உண்மையா போராடின எல்லா தலைவர்களை போலவும் புலவர் கலியபெருமாளும் அந்த தேர்தலில் தோல்வியை தழுவினாரு. இதனால பொருளாதார ரீதியாகவும் ரொம்பவே நொடிஞ்சும் போனாரு. ஆனாலும் 1964ஆம் ஆண்டு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துகிட்டு மறுபடியும் 15 நாட்கள் சிறைக்கு போறாரு. அதற்கு அடுத்த ஆண்டே, அதாவது 1965 பெண்ணடம் பகுதியில் இருந்த சர்க்கரை ஆலைகள்ல பல்வேறு ஒடுக்குமுறைகள் நடந்தது. அதற்கு எதிராக போராடி அங்க தொழிற்சங்கத்தை நிறுவி அதன் தலைவராகவும் ஆனாரு kaliyaperumal. ஆலை தொழிலாளர்களின் உரிமைக்காகவும் அவங்களோட பிரச்சனைக்காகவும் ஆலை முதலாளிகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்தினாரு புலவர் kaliyaperumal. இதனால போராட்டத்தை கைவிடுறதுக்காக ஆலை முதலாளிகள் சேர்ந்து அவருக்கு தூது விட்டாங்க. உங்களுக்கு சென்னையில ஒரு வீடும் உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு ஆலையில வேலையும் கூடவே சில லட்சம் பணமும் தர்றோம் அப்படின்னு விலை பேசி பார்த்தாங்க. ஆனா அது எல்லாத்தையும் மறுத்த புலவர் kaliyaperumal தொழிலாளர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு உங்களுக்கு ஆதரவா இருப்பேன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க அப்படின்னு உறுதியா சொன்னாரு. இத்தனைக்கும் அன்றைய காலகட்டத்தில் அவரோட குடும்பம் 5 குழந்தைகளோட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில தான் இருந்தது.
அதே காலகட்டத்தில் நக்சல்பாரி இயக்கத்தின் சார்பாக வெளிவந்த புரட்சி புயல் அப்படிங்கிற பத்திரிகையை தொடர்ந்து படிச்சதால அந்த இயக்கத்தின் மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. இதனால அதன் தலைவர்களையும் சந்திச்சு அடிக்கடி பேசினாரு. இப்படி நக்சல்பாரி இயக்கத்தோட தொடர்பு வச்சுக்கிட்டது கட்சிக்கு எதிரானது அப்படின்னு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொல்ல, அவங்களோட பேசக்கூடாதுன்னு சொல்றது ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு விமர்சிச்சாரு kaliyaperumal. இதனாலேயே கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. அதன் பிறகு 1968ஆம் ஆண்டு தோழர் அப்புங்கிறவர் மூலமா நக்சல்பாரி இயக்கத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு kaliyaperumal. இந்நிலையில 1969ஆம் ஆண்டு நக்சல்பாரி இயக்கத்தை தோற்றுவிச்ச சாரு மஜும்தார் அப்படிங்கிறவரை தமிழகத்துக்கு வர வச்சு திருச்சி பக்கத்துல இருந்த கொடுக்கூர் கிராமத்துல இருந்த ஒரு முந்திரி காட்டுல ஒரு கூட்டத்தை நடத்தினாரு kaliyaperumal. அந்த கூட்டத்துல பேசின சாரு மஜும்தார், கிராமங்களுக்கு செல்வோம், வர்க்க எதிரிகளை அழித்தொழிப்போம் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சாரு. அதாவது ஏழை எளிய மக்களை அடிமைப்படுத்தும் பண்ணையார்களையும் அதிக வட்டிக்கு பணம் கொடுக்கிற கந்து வட்டிக்காரர்களையும் பொது சொத்துக்களை அபகரிக்கும் கயவர்களையும் அழித்தொழிப்பு செய்வதன் மூலம் வர்க்க விடுதலை அடையலாம் அப்படிங்கிற அவரோட யோசனையை ஏற்று தமிழகம் முழுக்க அப்படி இருக்கிறவங்களை அழித்தொழிப்பு செய்யும் வேலையை ஆரம்பிச்சாங்க. இப்படி தமிழகம் முழுக்க 20ல இருந்து 25 பண்ணையார்களை அழித்தொழிப்பு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அறுவடையை கைப்பற்றுவோம் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு பெண்ணாடம், தஞ்சாவூர் பகுதிகளில் அங்க இருந்த விவசாயிகளுக்கு சரியான கூலியை கொடுக்காத பண்ணையார்களின் வயல்களில் புகுந்து நெற்பயிர்களை அறுத்து அதனை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தாங்க புலவர் கலியபெருமாளும் அவரோட தோழர்களும். இதனால அங்க இருந்த பண்ணையார்கள் ஒன்று கூடி இவங்களை அழிக்க திட்டமும் போட்டாங்க. இப்படி தங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால தங்களோட தற்காப்புக்காக நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்யணும் அப்படின்னு அவர் கூட இருந்த தோழர்கள் சொல்ல, அதுக்கு சரி அப்படின்னு சொல்லி வெடிகுண்டுகளை தயாரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இப்படி 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி 22 அன்னைக்கு வெடிகுண்டு தயாரிச்சுட்டு இருக்கும்போது ஏற்பட்ட விபத்தால சர்ச்சில், கணேசன் மற்றும் காணியப்பன் அப்படிங்கிற 3 தோழர்கள் உடல் சிதறி இறந்தாங்க. இதனால அவங்களோட உடலை அங்கேயே அடக்கம் பண்ணிட்டு தலைமறைவானாரு pulavar kaliyaperumal. இந்த குண்டு வெடிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி pulavar kaliyaperumal, அவரோட மூத்த மகன் வள்ளுவன், புலவரோட மனைவி, புலவரோட தம்பி மாசிலாமணி உட்பட 11 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சது காவல்துறை. இதுல அவரோட மனைவியையும் தேவையில்லாம கைது செஞ்சு கும்பகோணம் சிறையில 12 நாளும், அதன் பிறகு விருத்தாச்சலம் சிறையில ஒரு மாதமும் வச்சு பின்னர் பிணையில விட்டாங்க. பிணையில வெளிவந்த பிறகும் கிட்டத்தட்ட 1.5 வருடம் தினமும் காலையிலையும் மாலையிலையும் 2 முறை கடலூர் காவல் நிலையத்துக்கு வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பித்தது நீதிமன்றம். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கிற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத புலவரோட மகள்களான தமிழரசி, கண்ணகி மற்றும் அஞ்சுகம் 3 பேரையும் அவங்க படிச்சுட்டு இருந்த உயர்நிலை பள்ளியின் விடுதியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டது அன்னைக்கு ஆட்சியில இருந்த கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு.
இப்படி கலியபெருமாளோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய கொடுமைகளை செய்தது தமிழக அரசு. சம்பந்தமே இல்லாம கலியபெருமாளோட 3 மகள்கள் கஷ்டப்படுவதை பார்த்து கலியபெருமாளின் மனைவியான வாலாம்பாளோட சகோதரியும் ராமசாமி படையாச்சி கட்சியை சேர்ந்த கொடுக்கூர் இரா விஸ்வநாதன் அவர்களோட மனைவியுமாகிய அனந்தநாயகி அப்படிங்கிறவங்க அவங்க 3 பேருக்கும் அடைக்கலம் கொடுத்தாங்க. ஆனா அவங்களையும் கடுமையா மிரட்டியது காவல்துறை. ஆனா அது எல்லாத்தையும் மீறி அந்த 3 பெண்களுக்கும் பாதுகாப்பு அரணா இருந்தாங்க அனந்தநாயகி அம்மையார். இதனாலேயே அவங்களோட பேரையும் ஒரு அழித்தொழிப்பு வழக்குல சேர்த்து அவங்களுக்கும் பல இன்னல்களை கொடுத்தது தமிழக காவல்துறை. இப்படி தொடர்ச்சியா தன்னோட குடும்பத்துக்கு நடக்கிற அடக்குமுறைகளை தாங்காம தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க புலவரின் மனைவியான வாலாம்பாள். ஆனா அவங்களோட இளைய மகளான அஞ்சுகம் ஆறுதல் சொன்னதால அந்த முடிவை கைவிடுறாங்க. இந்த வழக்குல புலவர் கலியபெருமாளை கைது செய்ய மிக தீவிரமா அவரை தேடிட்டு இருந்தது காவல்துறை. ஆனா அவர் தலைமறைவா இருந்துட்டு இயக்க வேலைகள்ல தீவிரமா இருந்தாரு. அப்போதான் அவருக்கு பொன்பரப்பி tamilarasan ஓட அறிமுகமும் கிடைச்சது. அதன் பிறகு 1971ஆம் ஆண்டு ஏப்ரல் 30 அன்னைக்கு புலவர் கலியபெருமாளை கைது செய்தது காவல்துறை. அப்போ நடந்த விசாரணையில நீங்க நக்சல் பாரி இயக்கத்திலிருந்து விலகிக்கோங்க, உங்க மேலையும் உங்க மனைவி உட்பட உங்க குடும்பத்து மேலையும் உள்ள அத்தனை வழக்குகளையும் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை மறுத்தாரு புலவர் kaliyaperumal. இதன் பிறகு 1972ஆம் ஆண்டு பிப்ரவரி 22 அன்னைக்கு கடலூர் நீதிமன்ற நீதிபதியான சிங்காரவேலு விசாரணையை முடிச்சு தண்டனைகளை அறிவிச்சாரு. அதாவது புலவர் கலியபெருமாளுக்கும் அவரோட மகன் வள்ளுவனுக்கும் தூக்கு தண்டனையும், புலவரோட மற்றொரு மகனான சோழ நம்பியார், புலவரோட மகள்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அனந்தநாயகி அம்மையார், புலவரோட தம்பியான மாசிலாமணி, அப்புறம் ராஜமாணிக்கம் மற்றும் ஆறுமுகம் அப்படிங்கிறவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்தாங்க. மரண தண்டனை கைதிகளான புலவர் கலியபெருமாளையும் அவரோட மகனான வள்ளுவனையும் திருச்சி மத்திய சிறையில் அடைத்தது காவல்துறை. இப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்ட புலவர் கலியபெருமாளுக்கும் அவரோட மகனுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி அடுத்த பதிவுல விரிவா பார்க்கலாம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.